Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC group two மெயின்ஸை பற்றின ஒரு அப்டேட் தான். ஓகேங்களா? நமக்கு வந்து செலக்டட் லிஸ்ட்டோட கேண்டிடேட்ஸ் வந்து ஓரல் டெஸ்ட்டோட டேட்டும் நமக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ஓரல் டெஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நோட்டீஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து ஜென்ரலாக இப்போது ஓட்டிக்கு செலக்ட் ஆனவங்களும் சரி, செலக்ட் ஆகாமல் நான் ஓட்டியில் இருக்கவங்களுக்கும் சரி, இந்த குரூப் ஃபோர் அப்ளை பண்ண போகிறவங்களுக்கும் சரி, சில ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரிசல்ட் ஓவராலாக பார்க்குறப்போ நமக்கு இந்த லிஸ்ட் விட்டுருந்தாங்க தெரியுமா? One second. இந்த லிஸ்ட் விட்டுருந்தாங்கல்ல நமக்கு யார் யார் யாரெல்லாம் வந்து ஓட்டிக்கு செலக்டட்னு சொல்லிட்டு அதில் வந்து எவ்வளோ மென் செலக்ட் ஆயிருக்காங்க, எவ்வளோ உமன் செலக்ட் ஆயிருக்காங்கன்ற டேட்டாஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு முந்நூற்றி இருபத்தேழு பேர். ஓகேங்களா? அப்போது அதில் வந்து எத்தனை உமன்ஸ்னால் one ninety two one ninety five women கேண்டிடேட்ஸும் one thirty two மென்னும் select ஆயிருக்காங்க. ஓகேங்களா? ஓவராலாக பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு fifty nine fifty nine percentage வந்து உமன்ஸும் ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து மென்ஸும் வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து முன்னாடி பார்க்குறது, முன்னாடி நமக்கு இந்த ரிசர்வேஷன், ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் இது வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட் வந்து இன்னுமே இன்னொரு பத்து பர்சன்டேஜ் வந்து உமன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இது கொஞ்சம் சரியாக இருக்குது. ஓகேங்களா? ஜென்ரலாகவே வந்து மெயின்ஸ் ரிட்டன்ஸ் எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து உமன்ஸ் கேண்டிடேட்ஸ் தான் வந்து நிறைய போவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரலாகவே அவங்களுக்கு வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷன் வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, எழுதுறதும் வந்து கொஞ்சம் நீட்டாக எழுதுவாங்க. ஓகேங்களா? இது மாதிரி சில ஒரு சில ரீசன்ஸ்னால வந்து இது மென் கேண்டிடேட் வந்து உமன் கேண்டிடேட்டுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜாச்சும் வந்து அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குதான். ஓகேங்களா? அது ஒத்து தான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இதை பாருங்கள். அண்ட் வந்து இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பொறுத்தவரையிலும் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன் செகண்ட் இங்கே பாருங்க, இதான் Tamil Nadu public service commission notice for interview oral test. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. Subject recruitment direct post include the combined civil service examination to interview post group two services admission to oral test intimation regarding. ஓகேங்களா? இதில் ஜென்ரலாக எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஓகேங்களா? இதில் தான் நம்ம அந்த லிஸ்ட்டு பார்த்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? எத்தனை மென் வந்திருக்காங்க, எத்தனை உமன் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து மிஸ்டர் சித்தார்த்துக்கு வந்து என்னைக்குன்னா seventeen two two thousand twenty four. ஓகேங்களா? அதாவது சனிக்கிழமை லாஸ்ட் நாள் வந்து இவருக்கு ஓரல் டெஸ்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க, அலாட் பண்ணியிருக்காங்க. டைம் வந்து எட்டு மணிக்கு இது போயிடணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி எல்லாருமே வந்து எட்டு மணிக்கு போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
டேட் தான் மாறுது. இப்போ இவங்களுக்கு வந்து பதினாலாம் தேதி காலைல எட்டு மணிக்கு டேபிள் நாலு. ஓகேங்களா? அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு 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 நாள் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த லைனாக நமக்கு பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரலாம். அதில் ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேபிள் டைமிங் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி காலைல எட்டு மணிக்கே தான் போட்டிருக்காங்க. டேட் ஆஃப் கவுன்சிலிங் வந்து நமக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி. ஓகேங்களா? இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அன்னைக்கே வந்து நான் ஓட்டிக்கான ரிசல்ட் அந்த ரேங்க் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஓடி நான் ஓடி இருக்க எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து ஓட்டியோட இன்டர்வியூ முடிஞ்சு அதோட கவுன்சிலிங் முடிஞ்சு அன்னைக்கு ஈவினிங்கே வந்து மிச்சம் இருக்க நான் ஓட்டிக்கான ரேங்க் லிஸ்ட் இதெல்லாமே பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. பட் இது வேகன்சி அதிகம்ன்றதால maybe one or two days வந்து தள்ளி போகலாம். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து இருபத்தி ஒன்றாந்தேதியே வந்துடும். அப்படி இல்லைன்னா இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி மூணு. ஓகேங்களா? நமக்கு பிப்ரவரியிலே வந்துடும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஒன் மோஸ்ட்லி வந்துடும். ஓகேங்களா? ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட அன்றைக்கே வந்துடும். அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி செகண்ட் இல்லை டுவெண்ட்டி த்ரீ வந்து நமக்கு மோஸ்ட்லி அந்த ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து அந்த சில ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து சர்டிஃபிகேட் ஃபார்மேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் டவுட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ குரூப் ஃபோர் அப்ளை பண்ணுறதுக்கும் சரி, இப்போ அடுத்து நான் ஓட்டிக்கு போகிறதுக்குமே சரி, என்னென்ன ஃபார்மேட்டில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கியூஆர் கோடு கொடுத்துட்டாங்க. அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிளியர் கட்டாக வந்துடுது. ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள். இது வந்து சர்டிஃபிகேட் ஃபார் டிசபிலிட்டி. ஓகேங்களா? இது வந்து யார் வாங்க யார்கிட்ட வாங்கணும், யார் இஷ்யூவிங் அத்தாரிட்டி, எந்தெந்த ப்ராப்ளமுக்கு யார் யார் வாங்கணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து டெஸ்டிடியூட் விடோஸ்க்கு. ஓகேங்களா? முக்கியமாக இந்த குழப்பற நாலு இதுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனு. இது வந்து என்ஓசி என்ஓசி எந்த ஃபார்மேட்டில் இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு இது ஜஸ்ட் நீங்கள் அப்படியே பிரிண்ட் போட்டு நீங்கள் அப்படியே அதை ஃபில் பண்ணி அதை சைன் வாங்கிட்டாலே போதும். நீங்கள் ரொம்ப இதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. ஓகேங்களா? நமக்கு முன்னாடி பண்ணுறத விட இப்போ tnpsc பண்ணுறது வந்து நமக்கு ரொம்ப கிளியர் கட்டாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப கன்ஃபியூஷன் நம்மளோட கன்ஃபியூஷன்லாம் குறைக்கிற மாதிரி இருக்குது. அது உண்மையிலேயே வந்து tnpsc பாராட்டு தான் வேணும். ஓகேங்களா? இது மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? டேபிள் ஒன்று, டைம் வந்து eight A M, date two thousand twenty four, date of counselling twenty one two two thousand twenty four. Okay, general இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஓரல் டெஸ்ட்க்கு அட்மிட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த அட்ரஸ் அந்த கம்யூனிகேஷன் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்ன எஸ்எஸ்எல்சி ஹையர் ஸ்டாண்டர்ட், அப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும், அது எல்லாமே வந்து என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோமோ, இப்போ பிஎஸ்டிஎம்னா அதோட சர்டிஃபிகேட்டு அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு காப்பி வச்சுக்கணுன்றதான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? Community certificate, evidence of religions, இது எல்லாமே.
அப்படி சப்போஸ் இல்லைன்னா நம்மளால் இன்டர்வியூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இதோட ஜெராக்ஸ் காப்பி ஒன்று ஒன்று வச்சுக்க சொல்கிறாங்க. அண்ட் வந்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ரெண்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இந்த நோட்டீஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஓகேங்களா? இந்த நோட்டீஸும் சரி, இந்த ஃபார்மேட்ஸும் சரி, ஓகேங்களா? ஒரு ஒரு சர்டிஃபிகேட்ஸோட ஃபார்மேட்ஸு இதெல்லாம் பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா தெரியும். அண்ட் அது செலக்ட் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் நம்பர் எடுத்து எடுத்தும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒருத்தர் ஒருத்தருக்கும் எத்தனை எத்தனை மென் வந்திருக்காங்க, எத்தனை உமன் வந்திருக்காங்கன்னு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதை சும்மா வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்த அடுத்த அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு உங்களுக்கு போகிறதுக்கு. குறிப்பாக வந்து நான் நான் ஓட்டிக்கு வெயிட் பண்ணுறவங்க வந்து இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லேயே வந்து ஒரு ரெண்டு டு மூணு பர்சன்டேஜ் ஆஃப் பர்சன்ஸ் வந்து எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணியும் அங்கே போயிட்டு அவங்க போஸ்டிங் விடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதில் நீங்கள் ஒரு ஆளாக இருந்துடாதீங்க, நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது இதை நான் உங்களுக்கு ஸ்கேன் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இது எல்லாத்தையும் ஒன்ஸ் ஒரு வியூ பாருங்கள், என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் ஓட்டிக்கு போகிறவங்க அதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுறவங்களும் சரி, எந்த ஃபார்மெட்டில் கேட்குறாங்கன்றதை பார்த்துட்டு இப்போ சில இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபார்மெட்டில் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கடைசியில் வந்து நீங்கள் எதாவது தப்பாக பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். ஓகேங்களா? கடைசியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த அந்த என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் பார்த்து இப்போவே கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.